தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தலுக்கு பிறகு அமைச்சரவையில் பெரிய மாற்றம் நடக்க இருக்கதா சமீப நாட்களாக தகவல்கள் வெளியாயிட்டே இருக்கு. இப்போ ஒரு படி மேலே போய் யார் யாருடைய பதவிகள் பறிக்கப்படும், யார் யாருக்கெல்லாம் புதிய துறைகள் ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு புது லிஸ்டே வெளியாகி இருக்கு. அதன்படி நாமக்கல் அமைச்சர் மதிவேந்தன், ஈரோடு அமைச்சர் muthusamy தேர்தல் நேரத்தில் ஒழுங்கா செயல்படலைன்னு தலைமை கிட்ட புகார்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. தலைமை கண்டிச்ச பிறகும் இவங்க களத்துல பெருசா எந்த ஈடுபாடும் காட்டலைன்னு தகவல்கள் கசிஞ்சிருக்கு. அமைச்சர் ராஜகண்ணப்பன் தன்னோட மகன் திலீப்புக்கு சீட் கேட்டு கிடைக்காத கோவத்துல ராமநாதபுரம் தொகுதி பக்கமே போகலங்கிறது அவர் மீதான அதிருப்திக்கு காரணமா இருக்காம். இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் தலைமை பரிசீலித்து வரதா சொல்லப்படுது. அதன்படி அமைச்சர் மதிவேந்தனை தூக்கிட்டு அவர் இடத்துக்கு பர்கூர் எம்எல்ஏ மதியழகன் இல்ல ஒசூர் எம்எல்ஏ பிரகாஷ் இவங்க இரண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தரை ரீப்ளேஸ் பண்ண தலைமை யோசிச்சு வர்றதா சொல்லப்படுது. அமைச்சர் மதிவேந்தன் பட்டியல் சமூகத்தவர் அப்படிங்கிறதுனால அவரை பதவியை விட்டு தூக்குற பட்சத்துல அந்த இடத்தை கைப்பற்ற சங்கரன் கோயில் எம்எல்ஏ முயற்சி பண்ணிட்டு வராரு. அதுபோல அமைச்சர் muthusamy கிட்ட இருக்க மதுவிலக்கு ஆயத்தீர்வை மற்றும் வீட்டு வசதி துறைன்னு இரண்டு துறைகள்ல மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையை அமைச்சர் மு.பெ. சாமிநாதனுக்கு கூடுதல் பொறுப்பா கொடுத்துட்டு முத்துசாமிக்கு வீட்டு வசதி துறையை மட்டும் ஒதுக்கவும் யோசனைகள் சொல்லியிருக்காங்களாம் கட்சி சீனியர்கள். அதோட அமைச்சர் பொன்முடி கிட்ட இருக்க உயர்கல்வித்துறையை PTRக்கு கொடுக்கவும் தலைமை காதுகளுக்கு சஜஷன்ஸ் போயிருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கு காரணம் கூட அரசு விவகாரங்கள்ல அடிக்கடி மூக்க நுழைக்கிற ஆளுநர் RN ரவியை PTR பெர்ஃபெக்டா ஹேண்டில் பண்ணுவார்னு தலைமை நம்புதான். அதுபோல நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கிட்ட கூடுதல் பொறுப்பா இருக்க மின்சாரத்துறையை பொன்முடிக்கு அளிக்கலாம்னு தகவல்கள் கசிஞ்சிருக்கு. இன்னும் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மேலையும் உள்கட்சியில பல அதிருப்திகள் நிலவி வர்றதால அவருடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்படலாம்னு சொல்லப்படுது. செஞ்சி மஸ்தான் முஸ்லீம்ங்கிறதுனால அந்த ரெப்ரசன்டேஷனை மெயின்டைன் பண்ண திமுக தலைமை விரும்புதுன்னு நம்பி ஆவடி நாசர் மற்றும் பாளையங்கோட்டை அப்துல் வஹாப் முயற்சி செய்யறதா சொல்லப்படுது. இப்படி கட்சிக்குள்ள பெரும் புள்ளிகள் பதவி பறி போயிடுமோங்கிற பயத்துல இருக்கிற நிலையில அமைச்சரவை மாற்றம் பற்றிய திமுக தலைமையோட முடிவு தேர்தல் ரிசல்ட்ஸ் வந்த பிறகுதான் தெரிய வரும்.